குறையே இல்லை, எதுக்குமே குறையில்லை.
இப்ப நீங்க தொடர்ந்து வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க இல்லைங்கம்மா?
ஆ ஆமாங்க.
இப்ப உங்களுக்கு வந்து இந்த ஒரு வாரம் ஜாலியா இருந்திருப்பீங்கல்ல, அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
ஆமாங்க. சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி நம்ம எங்கேயுமே எதிர்பார்க்க முடியாது. யாரும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க.
ஆ,
நம்மளுக்கு போலீஸ் படையோடு கூட்டிகிட்டு போயிட்டு எல்லா பஸ்ஸையும் எல்லாம் நிறுத்தி நம்மளை போக வச்சு இதெல்லாம் நினச்சி பார்க்கறக்கே முடியல.
ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றீங்க.
ஆ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஐயா, உங்க பேரு, உங்க ஊரு, அதுக்கப்புறம் அப்படியே ஆரம்பிச்சுக்கோங்க. வணக்கங்க.
வணக்கம், என் பேர் கார்த்திகேயன். சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டியிலிருந்து வரேன். காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி நான் எதிர்பார்த்ததை விட, அதாவது எதிர்பார்க்காததெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, நட இன்னமும் நடக்க போகுது. அதாவது இவ்வளோ நாள் நம்ம லைஃப்ல பண்ணிட்டு இருந்த விஷயங்களுக்கும் இதுக்கு மேலே நம்ம பண்ண போகிற விஷயங்களுக்கும் ஒரு நல்ல தெளிவு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இந்த பயணத்துல இருந்து கிடைச்சிருக்குது. காசி தமிழ் சங்கமம் அந்த நிகழ்ச்சிக்கு தயாரானதும் சரி, அந்த நிகழ்ச்சி தயாரானதும் சரி, அதுக்கு நான் தயாரானதும் சரி, எல்லாமே ஒரு யோசிக்கவே முடியாத டைம் பீரியடில் நடந்திருக்குது. முதல் வாரம் மட்டும்தான் என்னோட நண்பர் திரு வாசுதேவன் அவர் தான் வந்து எனக்கு கைட் பண்ணாரு. அவரும் நானும் சேர்ந்து தான் போட்டோம். அவருக்கு அடுத்த முறை வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா எனக்கு இந்த முறை கிடைச்சிடுச்சு. அவர் ஒரு தொகையை கொடுத்து அவர் அவருடைய வேலைக்காக அந்த தொகையை கொண்டு போய் அங்கே கட்டிடு அப்படின்னு சொல்லி தான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாயை கொடுக்குறாரு. அந்த தொகையை நான் கையில வாங்கிட்டு நான் சேலம் போறேன். சேலம் போன ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல எனக்கு ஒரு மெசேஜ் வருது, இந்த மாதிரி நீங்க வந்து செலக்ட் ஆயிட்டீங்க, ஒரு ஒரு எட்டு மணிக்குள்ள நீங்க தொகையை கட்டி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவருக்கு வாசுதேவனுக்கு கால் பண்ணி கேட்குறேன், இந்த மாதிரி வந்திருக்குடா, மெசேஜ் வந்திருக்கு, கையில கேஷ் எதுவும் இல்லை, இந்த கேஷ் மட்டும் தான் இருக்குது, உன்னோட ஒர்க்கு தேவைன்னு சொல்லி கொடுத்து இல்லையா, என்ன பண்ணட்டும், நீ மொதல் அந்த ஒர்க்கை விட்டுடு, இதுக்கு மொதல் அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நீ பே பண்ண, நீ பே பண்ணி உன்னோட டிக்கெட்டை மொதல் கன்ஃபார்ம் பண்ணிட்டு என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அவர் சப்போர்ட் பண்ணி, ஆஹ் அதான் அவன் அருளாலே அவன் தாள் வழங்கி ஆஹ் சேர்றதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இதுக்கு நடந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இன்னமும் எனக்கு வியப்பாக தான் இருக்குது. ஆஹ் நான் வந்து வெளியில போய் நிறைய சுத்திட்டு இருந்துட்டு வந்தேன். பட் அவரு மெயிலை ஃபாலோ பண்ணி அவரு என்னோட அவரோட மெயிலை பார்த்துட்டு எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி நான் திரும்ப வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்து அதுக்கப்புறம் எக்ஸாம் நடக்கிறதெல்லாம் கூட எனக்கு ஆல்மோஸ்ட் நான் எல்லாமே அட்டன் பண்ணிட்டேன். பட் அவர் வந்து ஒரு கோ த்ரூ பண்றாரு, நீ இந்த கொஸ்டினுக்கு இந்த இந்த ஆன்சர் தான் கரெக்டா பண்ணியா கரெக்டா பண்ணியான்னு ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ணி அழகா சப்போர்ட் பண்ணி அவரு தான் அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு ஆக்சுவலா என்ன சொல்ல போனா. ஸோ இந்த மாதிரி தான் என்னோட இந்த காசி தங்கம் தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி ஃபோர் பாயிண்ட் ஜீரோவோட ஜேர்னி இவ்வளோ சூப்பராக ஆரம்பிச்சது. அதாவது ஆரம்பமே இவ்வளோ அனுபவங்களோட ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த நிகழ்ச்சியோட மொத்த பயண நிகழ்வும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு இடத்துலையும் அவ்வளோ அற்புதமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா இங்க நம்ம ட்ரெயினுக்கு வர்றதாகட்டும், யூஸ்வலா வந்து நாமக்கல்ல வந்து இறங்கி ரெண்டு பஸ் ஏறி வரணும். ஆனா நான் நாமக்கல் பஸ் விட்டு இறங்கணுமே இப்போ ஒருத்தர்கிட்ட சும்மா தான் நான் அவர்கிட்ட கேட்கலாமான்னு எத்தனைக்கும் போதே அவர் கேட்கிறாரு, நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் போகணுங்களா, வாங்க போலான்னு சொல்லி. திருச்சி போற பஸ் முன்னாடி போயிடுச்சு. அந்த பஸ்ஸை பிடிச்சிட்டோம்னா நம்ம ட்ரெயினை பிடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் என்னோட மைண்ட் செட்டு. அது ஏதோ நான் எனக்குள்ள சொல்லிட்டு இருக்கிறேன், பட் யாரோ எனக்காக கேட்டுட்டு அது எனக்கு உதவி பண்ற மாதிரி அவரா கூப்பிட்டு வண்டியில உட்கார வச்சு அந்த திருச்சி பஸ் கிராஸ் பண்ணி போய் நிறுத்தி அதுல ஏத்தி விட்டு அழகா வந்து திருச்சி சேர்ந்துட்டேன். ஸோ திருச்சி சேர்ந்ததுமே ஒரு படபடப்பு இருக்கும். ஒரு இன்னும் சொல்ல போனா நான் வந்து நார்த் சைட்லாம் தாண்டதே இல்லை. அதிகபட்சம் பெங்களூர், பெங்களூர்ல இருந்து அதிகமா சவுத் சைட்ல போனோம்னா மங்களூர் வரைக்கும் போயிருக்கோம். அதுவும் பிசினஸ் ட்ரிப்போட வித் ஃபேமிலி மெம்பர்ஸோட கைடன்ஸோட வரும். பட் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து நார்த் சைடு போறேன், அது எந்த ஒரு இதுவுமே இல்லாம. என்னோட நண்பர் வாசுதேவன் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அவர் வந்து எனக்கு தெளிவா சொல்லியிருந்தாரு, நீ போ, இவங்க வந்தா தான் போகணும், அவங்க வந்தா தான் போகணும்லாம் நினைக்காத, நீ போ, மற்றவங்க எல்லாருமே உன் கூட வருவாங்க, அது அது உனக்கு உன்னோட வாழ்க்கையில புது புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சாரு. அதே மாதிரியே இன்ஃபேக்ட் நீ என் ஃபேமிலி மெம்பர்ஸோட வந்திருந்தா கூட நான் இந்த அளவுக்கு இந்த பயணத்தை ரசிச்சிருப்பேனான்னு சொல்ல முடியாது. இப்ப எல்லாரும் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஃபேமிலி மெம்பர்ஸ் பழகுறாங்க, யாரு என்ன ஏதுன்னே தெரியாது. அவங்க என்னங்க இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க ஆப்பிள் சாப்பிடுங்கன்னு போற இடத்துல ஒவ்வொரு மொத்தம் மூணு கோச் இருக்குது. மூணு கோச்லயும் பத்து பத்து கூபே இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட முப்பது கூபே, முப்பதுலயும் வந்துட்டு ஒரு கூபேக்கு எட்டு பேர்னா மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பது பேருமே ஏதோ ஒரு சொந்த குடும்ப நண்பர்கள் மாதிரி பழகுறாங்க. இப்ப எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, இப்ப இவங்களை விட்டுட்டு நான் போய் மறுபடியும் எப்படி என்னோட வாழ்க்கையை தொடர தொடர போகிறேங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்குது. ஆனாலும் ஈசன் அதற்கும் ஏதாவது ஒரு காரணம் வச்சிருப்பாரு, ஆஹ் அனுபவத்தை கொடுப்பாரு, திரும்ப இவங்களை எல்லாரையும் சந்திக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடையும் செய்வாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இப்போ மனப்பூர்வமா வந்திருக்குது. அண்ட் then Kashi ஆஹ் சொல்லும்போது யூஸ்வலா நம்ம தமிழ்நாடு பீப்புள்ஸோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, வடக்கனுங்க பாக்கு போட்டுக்கிட்டு இருப்பானுங்க, எங்க பார்த்தாலும் துப்பிக்கிட்டு இருப்பாங்க, ஆஹ் பேசுறதே புரியாது, கியா கியான்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. இது எல்லாமே வந்து நாம அவங்கள பாக்குற இடத்துலதான் இருக்கு. அவங்கள நம்ம அதிகபட்சம் எங்க பார்ப்போம்? ஏதாவது ஒரு தொழில் பண்ற இடத்துல பார்ப்போம், அல்லது ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல பார்த்தோம்னா அவங்க இருப்பாங்க. ஆனா அவங்க வசிப்பிடங்கிறது நிஜமாலுமே முற்றிலுமா வேற மாதிரியானதா இருக்கு. அவங்க நம்மளை விட சுத்தமா இருக்கிறாங்க, நம்மளை விட நல்ல நல்ல விதமா யோசிக்கிறாங்க, அதே போல நம்மளை போல இயல்பா தான் இருக்கிறாங்க. அதனால எனக்கு என்னன்னா, ஆஹ் இப்ப சமீபத்துல கூட நம்ம தமிழ்நாட்டுல என்ன ரொம்ப அதிகமா காசியில பாதிச்ச விஷயம் இந்த ஒரு விஷயம். இது நான் மறக்காம ஏதாவது ஒரு இதுல சொல்லணும்னு நினைச்சேன், அதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு.
சில அரசியல் கட்சிகளோ இல்ல சில பல தலைவர்களோ என்ன பண்றாங்க, எனக்கு வந்து இந்த மொழி பிடிக்கிறது இல்ல, என்னோட மொழி அது இருக்கு, நான் எதுக்கு அந்த மொழியை கத்துக்கணும் இந்த மொழியை கத்துக்கணும்னு நிறைய அப்ளிகேஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஈவன் தோ எனக்குமே அந்த இஷ்யூ இருந்தது. ஆஹ் தமிழ் இருக்கு, ஆங்கிலம் இருக்கு, இதை தவிர என்னத்துக்கு எனக்கு இன்னொரு மொழின்னு கேட்டாங்க. ஐ மீன் நானே அப்படி நினைச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா ஆஹ் ஏதோ ஒரு மைல்கல்லையோ இல்ல ஏதோ ஒரு ஆஹ் ஊரோட பேர்லயோ ஹிந்தியில எழுதிட்டாங்கன்னா அதை வந்து தா தார் எடுத்துட்டு போய் நம்ம முத ஆளா பூசுற ஆளா நம்ம தான் இருக்கோம். அது வந்து நம்ம மொழி மேல இருக்கிற பற்றுனால நம்ம அப்படி சொல்றோம். ஆக்சுவலா உண்மையான பற்று என்ன தெரியுங்களா? யார் ஒருத்தர் தன்னுடைய பொருளை விட மற்றொரு பொருளுக்கு ஆஹ் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதுதான் உண்மையான பற்று. அந்த வகையில பார்க்க போனா உத்தரப்பிரதேச மக்கள், காசி தமிழ்ச்சங்கம் அரேஞ்ச் பண்ணவங்க, பிரதமர் மோடி ஐயா, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், இவங்க எல்லாருமே உண்மையா சொல்றேன் தமிழர்களை விட ஒரு படி மேலானவர்கள் தான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, காசியில இருக்கிற ஒவ்வொரு பெரிய சாலைகளும் சரி, சாலை சந்திப்புகளும் சரி, அந்த இடத்துல நம்ம மொழியில நமக்கு புரிஞ்ச மாதிரியான பேனர் தான் வச்சிருக்கிறாங்க. தமிழ் வாழ்க, தமிழ் கற்கலாம் வாங்க, ஆஹ் காசி வணக்கம், இந்த மாதிரி வார்த்தைகள் சின்ன சின்ன வார்த்தைகள் தான். ஆனா அது கேட்கும் போது யோசிக்க தோணுது. எங்கேயோ ஒரு இடத்துல சின்னதா ஒரு ஊர் பேரோட கா ஹிந்தியில போட்டதுக்காக கறி எடுத்துட்டு போய் நம்ம அழிக்கிறோம். இப்ப இவங்க நினைச்சிருந்தா நம்மளெல்லாம் உள்ளே விட்டுருக்க முடியாது. ஆனா ஆஹ் அவங்க வந்து அதை ஒரு கன்சிடராகவே பண்ணல. கன்சிடர் பண்ணலன்னா மொழி முக்கியம், ஆனா மொழியை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அதை வந்து நிஜமாவே என்னை ரொம்ப உணர வச்சுட்டாங்க. ஆஹ் என்னோட நண்பர்களோட குழந்தைங்கள்லாம் வந்து ஹிந்தி படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் போய் கிண்டலா சொல்லிட்டு இருப்பேன், இது வந்து தவளை பாஷை, நீ படிச்சீன்னா தவளையாட்டம் தான் நீ கத்திக்கிட்டு இருப்ப, நீ பேசுறதெல்லாம் யாருக்கும் புரியாது. அதே போல சமஸ்கிருதம் அது வந்து கடவுளர் பாஷைங்கிறாங்க, ஆஹ் அதெல்லாம் ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க? ஆனா நிஜமாலுமே ஒவ்வொரு பாஷைக்கும் ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு உணர்வு இருக்கு, ஹிந்திக்கும் அது இருக்கு. அது நல்லா எனக்கு காசி விஸ்வநாதர் புரிய வச்சுட்டாரு. ஸோ இங்கிருந்து நான் புறப்படுற ஒவ்வொரு விஷயமும் இப்போ கூட ட்ரெயின்ல வர்ற வியாபாரி கிட்ட எல்லாம் நான் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஹிந்தியில தான் நான் பேசிட்டு வரேன். ஆஹ் அதுக்காக நான் தமிழை விட்டு கொடுத்துட மாட்டேன். என்னைக்கா இருந்தாலும் நான் தமிழ் திருமகன் தான். ஆனா என்னைக்குமே ஒரு ஹிந்தி தெரியக்கூடிய ஹிந்தியானா தான் இருக்கு, இனிமேல் இருக்க விரும்புறேன். ஸோ இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதே மாதிரி நிறைய அற்புதங்கள் நிறைய பேருக்கு நடந்துகிட்டு தான் இருக்கு. அது எல்லாத்தையுமே நீங்க இன்னும் சரியா பார்க்க போறீங்க. ஆஹ் அது போல எங்க எல்லார்கிட்டையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிற இன்னொரு விஷயம் இதுதான். ஸோ நம்ம மொழி மேல இருக்கக்கூடிய பற்று வந்து நாம காப்பாற்றணும். அதே சமயத்துல அடுத்த மொழியையும் நாம ஆஹ் அனுபவிக்கணும். ஏன்னா அதுலயும் நிறைய ஆஹ் விஷயங்கள் இருக்கு. காசிக்கும் தமிழகத்துக்கும் உள்ள தொடர்பு வந்து எங்க ஆட்டையாம்பட்டியிலிருந்தே ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னா, ஆட்டையாம்பட்டியில ஒரு ஜீவசமாதி இருக்கு. அதோட தொடர்புடைய ஒரு இடம் வந்து காசியில இருக்கு. அவங்க ஒரு பெரிய ஸ்தாபனமா வச்சு அதை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இங்க இவங்களுடைய புரோட்டோகால்ல நம்ம போறதுனால அந்த இடத்த என்னால போய் பார்க்க முடியல. பட் இன்னொரு முறை கண்டிப்பா அந்த இடத்துக்கு போவோங்கிற ஆஹ் நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே நல்லதா தான் நடந்துகிட்டு இருக்கு. இனியும் நல்லதா தான் நடக்கும் நம்புறோம். ஆஹ் இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். கார்த்திகேயன், சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டியில இருந்து. லாஸ்ட் ஒரே ஒரு விஷயம், தயவு செய்து ஆஹ் இது நான் பப்ளிக்காக சொல்றது, பொது இடங்கள்ல நம்ம மொபைல் ஃபோன் பயன்படுத்தும் போது சத்தமா பயன்படுத்த வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் ஹெட்செட் போட்டு பயன்படுத்தலாம். ஏன்னா இது வந்து மற்றவங்கள, ஏன்னா பயணங்கிறது ஒவ்வொரு மனித வாழ்க்கையினுடைய ரொம்ப ஆஹ் முக்கியமான விஷயம். அந்த முக்கியமான விஷயத்துல ஆஹ் நம்மளுடைய ஆஹ் இடைஞ்சல்கள் இருந்துச்சுன்னா அது வந்து பெரிய பேரிழப்பு தான் அவருக்கும் நமக்கும். அதனால bakery, tea shop and bus travels இதுல எதுலையும் தயவு செய்து மொபைல் ஃபோனோட யூஸ் பண்ணாதீங்க. ஐ மீன் அந்த ரீல்ஸ் பார்க்கறது அதெல்லாம் வச்சுட்டு பேச ஆஹ் பார்க்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹெட்செட் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.